அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளையானது செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கத்திலே 2024ஆம் ஆண்டிலே ஆரம்பிக்கப்பட்டு வெற்றிகரமாக அது நடைபெற்று வருகிறது. இந்த நாளில் கூட தேவி பாண்டியன் என்கிற ஒருவருடைய வீடு நம்முடைய உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளை சார்பாக கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. முன்பாக அவருடைய வீடு கூரை வீடாக இருந்தது. பெஞ்சம் புயலினாலே அவருடைய வீடு பாதிக்கப்பட்டு சுவர்கள் எல்லாம் இடிந்து விழுந்த ஒரு நிலைமையிலே அவர்கள் படுக்க கூட இடமில்லாத ஒரு சூழ்நிலையிலே அவர்கள் இருந்தார்கள். தேவி என்கிறவர்களுடைய இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். இரண்டு மகன்கள் படிக்கிறார்கள். அவர்களால் இந்த வீட்டை கட்ட முடியவில்லை. ஒரு பக்கம் சுவர் இடிந்து விழுந்து விட்டது, ஒரு பக்கம் கூரையிலிருந்து மேலே எல்லாம் கொட்டுகிறது. அவர்களால் இரவிலே படுக்க முடியவில்லை. வெளியில் எங்காவது உறவினருடைய வீட்டிலே தான் அவர்கள் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார்கள். இதையெல்லாம் அறிந்த உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளையானது அவர்களுக்கு ஒரு சொந்தமான ஒரு வீட்டை கட்டி கொடுக்க வேண்டும், கட்டி கொடுத்தால் அவர்கள் அந்த வீட்டிலே குடியிருப்பார்கள் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு கூட பல பேரிடத்தில் உதவிகளை நாடினோம். குறிப்பாக மலேசிய தேசத்தில் இருக்கிற டிக்சன் சார் அவர்கள் மூலியமாக நாங்கள் உதவியை நாடினோம். அவர்கள் அவர்களுடைய நண்பர்களோடு கூட இணைந்து அநேக உதவிகளை, குறிப்பாக தமிழக நண்பர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அவர்கள் இந்த வீடு கட்டப்படுவதற்கு அவர்களும் உதவி செய்திருக்கிறார்கள். டிக்சன் சார் அவர்களும் உதவி செய்திருக்கிறார்கள். இன்றைக்கு ஒரு அழகான வீட்டை இந்த இடத்துல கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி 8ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டில் அழகாக ஒரு இல்லம் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கட்டிடத்தை திறந்து வைத்தவர் திரு மனோஜ் சாலமன் ஐயா அவர்கள், 99 காபி ஷாப் அவர்களும், திருமதி ஜெனியா சாலமன் உப்புக்கண்ட மிஸ் அவர்களும் வந்து இந்த வீட்டினுடைய திறப்பு விழாவை மிகவும் சிறப்பித்து கொடுத்தார்கள். மற்ற உறவினர்கள், நண்பர்கள், கிராம பொதுமக்கள் அனைவரும் வந்து இந்த வீட்டில் எல்லோரும் கலந்து கொண்டு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார்கள். மீண்டுமாக உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளையானது அநேக உதவிகளை செய்து வருகிறோம். கஷ்டப்படுகிறவர்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம். படிக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்து வருகிறோம். தொழுநோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்து வருகிறோம். சாலையோர ஆதரவற்றோருக்கு உதவி செய்து வருகிறோம். இன்னும் பல நன்மைகளை நாங்கள் செய்து வருகிறோம். எங்களை குறித்து நீங்கள் அறிய www.உடைந்தோரை உருவாக்கும் trust.org என்கிற இணையதளத்தின் வழியாக நாங்கள் செய்கிற பணியெல்லாம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். எங்களுடைய அறக்கட்டளைக்கு உதவி செய்யுங்கள் நண்பர்களே. நாங்கள் உண்மையாகவும் செயல்படுகிறோம். அநேக தேவைகள் எங்களுக்கு இருக்கிறது. உங்களால் முடிந்த உதவிக்கரத்தை எங்களுக்கு நீட்டுங்கள். நாம் இந்த சமுதாயத்தில் கஷ்டப்படுகிறவர்களுக்கு கை கொடுப்போம். இந்த உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளைக்கு நீங்கள் கை கொடுங்கள். நாம் இன்னும் அநேக ஏழைகளுடைய கண்ணீரை துடைக்கலாம். அநேகருடைய பிரச்சனைகளிலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கலாம். எங்களோடு கூட கரம் கோருங்கள். உடைந்தோரை உருவாக்கும் அறக்கட்டளையோடு கூட இணைந்து நாம் பணி செய்து இந்த ஏழைகளுடைய கண்ணீரை துடைப்போம். நன்றி, வணக்கம்.